நம்ம எல்லாரோட மனசுலையும் பதிஞ்சிருக்கிற ஒரு முகம்னா அது முரளி அவர்கள் தான். தன்னுடைய பதினான்கு வயதிலேயே திரைத்துறையில தனக்கான வெளிச்சத்தை தேடி துணை இயக்குனரா திரை வாழ்க்கையை தொடங்கின முரளி அவர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கதை நாயகனா அறிமுகமாகிற வாய்ப்பு கிடைச்சது. அதுதான் கன்னட திரை உலகத்திற்கு ஒரு அடர்த்தி நிறம் கொண்ட நடிகர் முதல் முறை அறிமுகமான தருணம். புது வசந்தம் திரைப்படத்தின் மூலம் அவருக்கு கிடைச்ச வெற்றி மாலை, இதயம், காலமெல்லாம் காதல் வாழ்க போன்ற எண்ணற்ற படங்கள் முரளி அவர்களின் திரை வாழ்வுக்கு பொற்காலமா அமைஞ்சது. ஒரு நடிகருக்கான இலக்கணம்னு இருந்த பிம்பங்களை தன்னோட திறமையினால உடைச்சு ரசிகர்களை கடந்து நம்ம எல்லாராலையும் சொந்தம் கொண்டாடப்படுறாரு முரளி அவர்கள். முரளி அவர்களுடைய இனிமையும் அலாதியான ஈர்ப்பும் அவருக்கு தேடி தந்த வெற்றிகள், விருதுகள் திரையுலகில் அவரை ஒரு இளைஞனா திகழ வச்சது. தன்னுடைய மூத்த மகனான அதர்வா முரளியுடைய முதல் படம் வான காத்தாடியில ஒரு சிறப்பு தோற்றத்துல நடிச்சு தன்னோட கலை உலக வாரிசா நம்ம எல்லாருக்கும் அறிமுகம் செஞ்சு வச்சாரு. அதர்வா ஒரு வெற்றி கதாநாயகனாக நம்ம எல்லாரையும் மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்ப அதே குடும்பத்திலிருந்து முரளி அவர்களுடைய அதே இனிமையும் அலாதியான ஈர்ப்பும் கொண்ட அவருடைய இன்னொரு உருவமா நம்ம மனங்களை கவர வராரு ஆகாஷ் முரளி.
நீங்க என்னோட கணவர் முரளி அவருக்கு கொடுத்த அன்பு, என்னோட பெரிய பையன் அதர்வா முரளி அவரை உங்க வீட்டு பையனா நினைச்சு அவருக்கு கொடுத்த லவ், சப்போர்ட், என்கரேஜ்மெண்ட் அதெல்லாம் என்னோட ரெண்டாவது பையன் ஆகாஷ் முரளி அவருக்கு அதே லவ், அதே சப்போர்ட் கொடுத்து அவரை பிளஸ் பண்ணுங்க.
Bro phone.
Sir இங்கே சார்.
Check check.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பெரியவங்க, ப்ரெஸ், மீடியா, கெஸ்ட், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கே. Thanks. ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள் எனக்கும் என் குடும்பத்துக்கும். ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு இமோஷ்னலான ஒரு நாள். பட் என் தம்பி பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து thank பண்ணிடுறேன், என் என் சார்பாகவும் எங்கள் குடும்பத்து சார்பாகவும். First of all Britto uncle, thank you so much uncle. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மொதல் படம் படம் ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும். And I'm sure Akash feels lucky for that, so thank you so much. And ரெண்டாவது அஃப்கோர்ஸ் விஷ்ணு சார்.
ஆகாஷோட ட்ரீமை வந்துட்டு நீங்கள் தான் you made it true. So thank you so much sir. And Yuvan பற்றி சொல்லி ஆகணும். யுவன் சார் வந்துட்டு எனக்கு மொதல் படம் பண்ணார் பானா காத்தாடி. ஸோ நான் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். அன்றைக்கி நைட்டில் நான் ஒரு தூக்கமே வரல. அவரோட பாட்டு நான் ஸ்டாப்பாக கேட்டுட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு எனக்கு என் படத்தை போடும்போது உண்மையிலேயே வந்துட்டு மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது எனக்கு. அண்ட் அதே ஒரு ஃபீலிங் வந்து ஆகாஷ்க்கு இன்னைக்கு வந்து நடக்கும்போது அண்ட் the same thing Akash நடக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And of course Vishnu sir and ஆகாஷோட I mean Vishnu sir and Yuvan சாரோட காம்பினேஷன் பற்றி எல்லாருக்குமே தெரியும். I hope this movie is a huge huge success. And Sneha, co producer Sneha உண்மையிலேயே வந்து டே நைட் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. So I'm very very proud of you Sneha, all the very best. And இப்போது ஆகாஷ் பற்றி சொல்லி ஆகணும். சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் அப்போ வந்துட்டு வாழ்க்கையோட இதே வந்துட்டு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் சக் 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 சக்க போயிடும் போகணும். உண்மையிலேயே இப்போ எனக்கு அதுதான் நடந்துட்டுருக்கு. ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது எங்கள் அப்பா இருந்தார். அப்போ வந்து நான் யோசிச்சே பார்க்கல அவரோட மனநிலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலேயே யோசிச்சே பார்க்கல. ஏன்னா நான் வந்து மேடையில் பேசிட்டு இருக்கும்போது அவர் கீழே உட்காந்துருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் அவரை பார்த்துட்டே இருப்பேன், கரெக்டாக பேசுனா ஓகே அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஆகாஷ் வந்துட்டு நின்று பேசும்போது உண்மையிலேயே இன்னைக்கு அப்பா எப்படி ஃபீல் பண்ணாருன்றது எனக்கு உண்மையிலேயே புரியுது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது உண்மையிலேயே. அண்ட் எங்கள் எங்கள் அப்பா வந்துட்டு இருக்கிற கடைசி தருணம் வந்துட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ வந்து எல்லாருமே உடஞ்சி போயிருந்தோம். அண்ட் அம்மா வந்துட்டு உள்ளே இருந்தாங்க, ரொம்ப உடஞ்சிருந்தாங்க. அக்கா வந்து கூட இருந்தாங்க. அண்ட் அந்த டைமில் வந்துட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் இருக்குது. நான் எங்கள் அப்பா முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஆகாஷ் வந்து சின்ன பையன் வந்து கையை பிடிச்சிட்டு இப்படியே நின்றுட்டு இருந்தாப்புல. எனக்கு என்னென்னா எங்கள் அக்கா வந்து பெரியவங்க, அவங்க வந்துட்டு ஓகே அவங்களுக்கு புரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்துட்டு புரிஞ்சிச்சு, ஓகே எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. பட் இவன் மட்டும் வந்துட்டு ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் பக்கத்துலேயே இருந்தான். எனக்கு என்ன பயம்னா, சரி இவனுக்கு புரியுதா இல்லையா என்னங்கிறதே தெரியாது. நான் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பேன். சடனாக இவனை திரும்பி பார்த்தா டக்குன்னு மேலே திரும்பி பார்ப்பேன் என்ன, சரி இவனை இவன் முன்னாடி நம்ம சுதந்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் வந்து கெத்தாக அப்படியே நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு பாயிண்ட் ஆன பிறகு வந்து என்னால் முடியல, நான் வந்து அழுதுட்டேன். அப்போ வந்து இவன் பக்கத்தில் நின்றுட்டு என்னை பிடிச்சி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கலாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அது மட்டும் அப்படியே மைண்டில் நின்றுட்டே இருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்துட்டு அவர் ஒரு ஹீரோவாக லான்ச் ஆகிறாருன்னும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் நான் எமோஷ்னலாக ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ எங்கள் அப்பாவுக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ, எனக்கு என்ன அன்பு ஆதரவு கொடுத்தீங்களோ, தமிழ் சினிமா மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன். அதுக்கு ஒரு படி மேலே என் தம்பிக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். So thank you so much, thanks for having me.
Thank you, thank you so much. இதோட.